ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு ரகசிய அரசாங்க ஆவணங்களை அனுப்பிய குற்றச்சாட்டின் பேரில் பொது அலுவலகத்தில் தவறான நடத்தையின் சந்தேகத்தின் பேரில் மன்னர் சார்ல்ஸின் தம்பி ஆண்ட்ரூ நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் மன்னர் சார்ல்ஸின் சகோதரர் ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் நேற்று வியாழன் மாலை போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டார். வியாழக்கிழமை 66 வயது மவுண்ட்பேட்டன் வின்சரை தேம்ஸ் பள்ளத்தாக்கு காவல்துறையின் துப்பறியும் அதிகாரிகள் நாள் முழுவதும் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டார். ஆண்ட்ரூவின் கைதுக்கு பதிலளிக்கும் விதமாக மன்னர் சார்ல்ஸ் சட்டம் அதன் போக்கை எடுக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு தனது முழு மற்றும் முழு மனதுடன் கூடிய ஆதரவும் ஒத்துழைப்பும் உள்ளதாகவும் கூறினார். மறைந்த பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ஆண்ட்ரூவுக்கு இருந்த தொடர்பு குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவரை விசாரிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாகவும் அவர் ரகசிய விடயங்களை பகிர்ந்து கொண்ட குற்றச்சாட்டுகளை மறுபரிசீலனை செய்வதாகவும் போலீசார் முன்பு கூறியிருந்தனர். அதேவேளை அமெரிக்க அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட ஆவணங்களின் தொகுப்பில் இருவருக்கும் இடையிலான தொடர்புகள் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.